Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு paneer biryani தான் செய்ய போகிறோங்க. அதுவும் பாசுமதி ரைஸ் வச்சு தான் செய்ய போகிறோம். நான் இன்னைக்கு இந்த பிரியாணி பாட்டில் தான் செய்ய போகிறேன். இந்த பிரியாணி பாட் வந்து அன்னம் ஷாப்பில் தான் வாங்கினேன். நம்ம 200 கிராம் ரைஸ் எடுக்கிறோம் அப்படின்னா 100 கிராம் பன்னீராவது சேர்த்தாதான் டேஸ்ட் கிடைக்குங்க. Paneer biryani செய்யறதுக்கு எங்களோட Sarasus food products biryani masala சேர்த்து தான் செய்ய போகிறோங்க. பிரியாணி மசாலா ஒன்று போதுங்க, அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். பிரியாணியோட ஒரிஜினல் கலர் கிடைக்கும் இந்த பிரியாணி மசாலாவில். பிரியாணி மசாலா கொஞ்சம் இந்த பாட்டில் எடுத்து வச்சிருக்கேன். இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக நேற்று தான் பிரியாணி மசாலா அரைச்சிருக்காங்க. சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் ஆஃபீஸில் போய் கொஞ்சம் பிரியாணி மசாலா எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இந்த பிரியாணி செஞ்சிடலாங்க.
அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக தான் எங்கள் ஆஃபீஸில் எல்லா பொடியுமே தயாரிப்பாங்க. பிரியாணி மசாலாவும் அந்த மாதிரி தான் அரைச்சிருக்கோம். உங்களுக்கும் இந்த பிரியாணி மசாலா தேவைன்னா இப்போ ஸ்க்ரீனில் போயிட்டுருக்க நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இப்போ இந்த பிரியாணி மசாலா தேவைக்கு எடுத்துகிட்டு போகலாங்க. இப்போது நான் பாசுமதி அரிசி தான் எடுத்திருக்கேங்க. ஒரு 400 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கு வந்து 200 கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேங்க. பன்னீர் நம்ம ஃப்ரை பண்ணி தான் செய்ய போகிறோம். பாசுமதி அரிசியும் இப்போ கொஞ்சம் ஊற வச்சிடலாங்க.
அரிசி ஒரு 20 நிமிஷம் ஊறினா போதுங்க.
இப்போ பன்னீர் கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணுங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவைக்கு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுக்கலாங்க. கையில் நல்லா இந்த மாதிரி பெசரி விட்டுட்டு இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயோ கடலை எண்ணெய் எது வேணால் விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த பன்னீர் இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நம்ம பிரியாணிக்கு போடும்போது எப்போவுமே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு ஃப்ரை பண்ணி போட்டால் தான் அந்த பிரியாணி நல்லாயிருக்குங்க. இப்போ இது ஒரு மூடி போட்டலாங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அதிலே வந்து கொஞ்சம் புதினா எடுத்துக்கலாம், கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை தண்ணி விடாமல் அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாங்க. கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் பரவாயில்ல. இப்போ பிரியாணி தாளிக்கிறதுக்கு 4 பெரிய வெங்காயம், 2 தக்காளி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம சேர்த்த வெங்காயம், கொத்தமல்லி, புதினா அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ நம்மளோட பன்னீர் வந்து ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு தோசை தவாவில் கொஞ்சம் நான் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். கடலெண்ணெய், நெய் ரெண்டும் தான் சேர்த்து ஃப்ரை பண்ணுறேங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு செட்டாக நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப நேரம் ஃப்ரை ஆக வேண்டியதில்லை. இப்போ இதை பக்கத்து அடுப்பில் வச்சிடலாங்க. இந்த அடுப்பில் வந்து நான் பிரியாணி தாளிக்கிறேன். பிரியாணி பாட்டு தான் வச்சுருக்கேங்க. பிரியாணி தாளிக்கிறதுக்கு கடலெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், தேங்காய் எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேங்க. இதுக்கு இடையில பன்னீரும் ஒரு அடுப்பில் ஃப்ரை ஆகிட்டுருக்குங்க. இடையில இடையில அதையுமே பார்த்துட்டு இப்போ எடுத்துட்டேங்க. அதையுமே அடுத்த செட்டும் போட்டிருக்கேன். இப்போ பிரியாணி தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. 2 பச்சை மிளகாய் நடுவில் கீறினது சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். 200 கிராமுக்கு 2 பெரிய வெங்காயம் போடணுங்க. நான் வந்து இன்றைக்கி 400 கிராம் அரிசிக்கு 4 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் வதக்கிறதுல தான் அந்த பிரியாணியோட டேஸ்ட்டே இருக்குங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு டம்ளருக்கு 1 டீஸ்பூன் அந்த விகிதத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் 2 பெரிய தக்காளி சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதையும் சேர்த்துடலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டு தயிர் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து biryani masala, Sarasus food products biryani masala தேவைக்கு சேர்த்துக்கிட்டேங்க. அரை கிலோ அரிசியில் நீங்கள் பிரியாணி செய்கிறீங்கன்னா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்தா போதுமானதுங்க. கொஞ்சம் புதினா இலை சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக மல்லித்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு கலர் வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டலாங்க. ஒரு 2-3 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாமே நல்லா பச்சை வாசம் போயிடணுங்க. அப்போ தான் அந்த பிரியாணி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டேங்க. இந்த பச்சை வாசமெல்லாம் போனதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி தம் போட்ட மாதிரி செய்கிறதால ஒரு பங்கு அரிசிக்கு 2 பங்கு தண்ணி சேர்த்துட்டேங்க. தண்ணி கொதிக்கட்டுங்க. ஒரு மூடி போட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா அரிசி சேர்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்கும் போதே அந்த பிரியாணியோட கலர் தெரியுது பாருங்களேன். இதுதான் அந்த Sarasus food products biryani மசாலாவோட ஸ்பெஷலுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதித்து வரும்போது நம்ம உப்பு காரமெல்லாம் பார்க்குறதா இருந்தால் பார்த்துக்கலாங்க. இப்போ இது கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு 2-3 நிமிஷம் மூடி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வருது. இந்த அளவுக்கு சுருண்டு வந்திருக்கு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி வற்றி வரணுங்க. நம்ம தண்ணி எடுத்து கரண்டியில் பார்க்கும்போது லேசாக சொட்டணும். இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் வந்து நம்ம தம் போடணுங்க. அது வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வேக வைக்கணும். இப்போ ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுட்டேன். அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சுக்கிட்டேங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீர் சேர்த்துடலாங்க. இன்னும் கொஞ்சம் பன்னீர் வச்சுருக்கேன், மேலால் கொஞ்சம் வச்சுக்கலாம். இப்போ இதை பன்னீர் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு சமப்படுத்தி விட்டுறலாங்க. சமப்படுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் மீதி இருக்க பன்னீரையுமே நம்ம அப்படியே மேலால் அடுக்கிடலாங்க. ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இந்த மாதிரி நம்ம சுற்றிலும் அடுக்கி விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் தூவிக்கலாம். இப்போ நல்லா அடுப்பை சிம் பண்ணிடலாங்க. சிம் பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி மூடியை பெரட்டி தான் மூடுறேன். மேலே வந்து கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேங்க வெயிட்டுக்காக. நல்லா அடுப்பை குறைச்சி வச்சு ஒரு 1/4 மணி நேரம் டைம் வச்சுட்டுங்க. அதுக்கப்புறமும் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டு அப்புறம்தான் இப்போ நான் மூடியை ஓப்பன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், paneer biryani ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடுச்சுங்க. பிரியாணி பாட்டு ஓப்பன் பண்ணும்போதே அப்படியே வாசம் ஜம்முன்னு வருதுங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட குழையவே இல்லை, அடிப்பிடிக்கவும் இல்லை. நல்லா உதிர் உதிராக paneer biryani இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ இதை நான் ஹாட் பேக்குக்கு மாற்றுறேன். கீழேயும் பாருங்கள், கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டுறதே இல்லைங்க. எங்கள் வீட்டு சமையல் எல்லாமே முடிஞ்சு டேபிளுக்கு வந்துருச்சு. நான் பன்னீர் பிரியாணிக்கு காம்போவாக என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாங்க. கொஞ்சம் மஷ்ரூம் கிரேவி பண்ணேங்க. கூடவே ஆனியன் ரைத்தா பண்ணியாச்சு. ஒயிட் ரைஸும் வச்சாச்சுங்க. ஒயிட் ரைஸ்க்கு ரசம் வச்சாச்சு. கூடவே தயிர் இருக்குங்க. இதுதான் எங்கள் வீட்டு லஞ்சுங்க.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரொம்ப சுவையான paneer biryani ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட காட்டினேன். paneer biryani எல்லாம் செய்யும்போது egg gravy, meal maker gravy, mushroom gravy இதெல்லாமே செஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ நான் உங்களுக்கு இந்த paneer biryani டேஸ்ட் பண்ணியும் காட்டுறேங்க. பன்னீர் பிரியாணியோட கொஞ்சம் தயிர் பச்சடி மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ paneer biryani டேஸ்ட் அல்டிமேட்டுங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் சொல்லக்கூடாது, நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லணும். ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி பன்னீர் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணல, ஜஸ்ட் தோசைக்கல்லில் போட்டோன்னா பெரட்டி பெரட்டி விட்டு சீக்கிரமாகவே எடுத்துட்டோம். அந்த மாதிரி பண்ணாதான் பிரியாணிக்கெல்லாம் போடும்போது டேஸ்ட் கிடைக்குங்க. அப்புறம் நான் இந்த பிரியாணி பாட்டில் செய்யும்போது தம் போடும்போது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, பாத்திரத்தை வந்து இப்படி கவுத்து மூடிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருந்துச்சு. அதனால் நான் வந்து கவுத்து மூடி மேலே வந்து வெயிட் வச்சுட்டேன். அதிகமாக செய்கிறோம் அப்படிங்கும்போது இந்த இப்படி தான் மூடணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து ரெண்டு சைடுமே வந்து ரெண்டு கிளிப்பு போட்டுருணுங்க. கிளிப்பு போடும்போது கொஞ்சம் கூட ஆவி வெளியில் வரவே வராது. உங்களுக்கும் இந்த பிரியாணி பாட் தேவை அப்படின்னா அன்னம் ஷாப்பை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. அவங்களோட நம்பர் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.